இன்று 5ஆம் திகதி 5ஆம் மாதம் 2025. இந்தியாவை பற்றி ஒரு செய்தியை சொல்லிட்டு போகலாம்னு நினைக்கிறேன். இந்தியாவில் காஷ்மீரில் இந்த Pahalgam தாக்குதல்னு சொல்லி இந்தியா பாகிஸ்தானை தாக்க போவதாகவும் பாகிஸ்தான் இந்தியாவை தாக்க போவதாகவும் அங்கங்கே செய்திகள் பரவுது. இதில் இந்தியா தான் அடிக்கடி பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத நாடு, பாகிஸ்தான் தான் இந்த வேலையை திட்டமிட்டு செய்ததுன்னு சொல்லி அதிகமான குற்றச்சாட்டுகளை முன்மொழிஞ்சிக்குது. இதன் விளைவா பாகிஸ்தானுக்கு நுழையிற இந்து நதியை பாகிஸ்தானுக்கு நுழைய விடாம தடுக்க போறதா இந்தியா சொல்லி கொண்டு வந்தது. ஆனா பாகிஸ்தான் சொல்லிச்சது, அவ்வாறு நீங்க செஞ்சா அது யுத்தமா நாங்க முடிவெடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு வந்தாங்க. இதன் விளைவு இதுக்கு பிறகு என்னவாகும் என்று நாம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது, சற்று நேரத்துக்கு முன்னுக்கு பாகிஸ்தான் முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்குது. அது என்ன செய்தின்னு சொன்னா, இந்த காஷ்மீரில் நடந்த Pahalgam தாக்குதலுக்கு இந்தியா சம்பந்தப்பட்டிருக்கிறது என்ற ஆதாரத்தை பாகிஸ்தான் வெளியிட்டிருக்குது. அதை சுருக்கமா உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். இங்கு குறிப்பிடுற தகவல் என்னன்னு சொன்னா, பாகிஸ்தானில் பயங்கரவாதத்துக்கு பின்னால் இந்திய ராணுவ அமைப்புகள் முழுமையாக செயல்பட்டு வருவதாக இந்த செய்திகள் தெரிவிக்குது. இதுல பாகிஸ்தானை சேர்ந்த குறித்த ஒரு நபர் பாகிஸ்தான்ல கைது செய்யப்பட்டு அவரை புலனாய்வு செய்த போது அவருடைய மொபைல் மற்றும் ட்ரோன் கேமராக்களிலிருந்து கிடைத்த ஆதாரங்கள் அடிப்படையில் இந்த குண்டுவெடிப்பை இந்தியா தான் செய்துள்ளது என்று சொல்லி இந்த தகவல் சொல்லுது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் பெயர் மஜீத் என்று சொல்லப்படுவது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் இந்திய ராணுவ உயர் அதிகாரிகளோட இவர் தொடர்புல இருந்ததா இந்த செய்தி மேலும் சொல்லுது. இந்த பயங்கரவாத மஜீத் IED வெடிப்பொருட்களை வைப்பதற்காக இந்திய ராணுவத்திடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டதாக இந்த செய்தி மேலும் குறிப்பிடுகிறது. இதை பாகிஸ்தான் எப்படி சொல்லுதுன்னு சொன்னா, கைது செய்யப்பட்ட பயங்கரவாத மஜீதுக்கும் இந்திய ராணுவ அதிகாரிக்கும் இடையிலான வாட்ஸ்அப் உரையாடல் தொடர்பாக பரபரப்பான தகவல்களை பாகிஸ்தான் அரசாங்கம், அதாவது பாகிஸ்தான் இராணுவம் வெளியிட்டுள்ளதா இந்த செய்திகள் குறிப்பிட்டது. இந்த பயங்கரவாத செயலை செய்த மஜீத் என்பவரோட 4 இந்திய உயர் அதிகாரிகள் இந்த வாட்ஸ்அப் உரையாடல் மூலம் பாகிஸ்தான் தெளிவுபடுத்தது. இதில் மேஜர் சந்தீப் வர்மா, சுபேதார் சுக்விந்தர், ஹபில்தார் அமித் மற்றும் ஒரு இராணுவ சிப்பாயும் இந்த சம்பவத்தோடு தொடர்புபட்டதாக பாகிஸ்தான் மிக திட்டவட்டமாக தகவலை வெளியிட்டிருக்குது. மேலும் இந்த பயங்கரவாத மஜீத் எப்படி வெடிகுண்டுகளை தயாரிக்கணும்னு சொல்லி வீடியோக்களை கூட இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு, அதாவது பயங்கரவாத மஜீதுக்கு வீடியோக்கள் அனுப்பப்பட்டதை பாகிஸ்தான் உறுதி பண்ணுது. மேலும் இந்த செய்தி கூறும்போது, இந்த பயங்கரவாத மஜீதுடன் பேசும்போது இந்திய மேஜர் சந்தீப் பாகிஸ்தான் உள்ள லாகூர்ல இருந்து பலுசிஸ்தான் வரையும் ஒரு பெரிய நெட்வொர்க் உள்ளதா பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி குறிப்பிடுது. இந்த வகையில தான் சகோதரர்களே, பாகிஸ்தான் வந்து இந்த காஷ்மீர்ல நடந்த வெடிகுண்டோடு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்பது தொடர்ந்து சொல்லி வருவது. ஆனால் இந்தியாவோ பயங்கரவாதிகள் தப்பிக்கொண்டு இலங்கைக்கு சென்றுள்ளார்கள், இன்னும் சில பயங்கரவாதிகள் ஆற்றில் குதித்து மரணித்து விட்டார்கள் என்றெல்லாம் இந்தியாவின் பக்கம் இருந்து செய்திகள் வெளிவந்த வண்ணமே உள்ளது. ஆனால் பாகிஸ்தான் தற்போது ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளது. சரி சகோதரர்கள், மேலும் இது சம்பந்தமான உண்மை தகவல்கள் வெளிவரும் போது நாங்கள் அவ்வப்போது உங்களுக்கு தந்து உதவுவோம். இது குளோபல் லைப்ரரியின் குளோபல் டாக் நிகழ்ச்சி.